தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay நாமக்கல் மற்றும் கரூரில் பிரச்சாரம் செய்வதற்காக நீலாங்கரையில் உள்ள தனது இல்லத்திலிருந்து புறப்பட்டு விமான நிலையம் சென்று கொண்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜகுமரன் வழங்கிட கேட்கலாம். ராஜகுமரன் வணக்கம், மேலும் தகவல்கள் என்ன சொல்லலாம்?
தவெக தலைவர் Vijay செல்லக்கூடிய வழியிலே கட்சியின் சார்பில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் மட்டுமல்லாமல் அதையும் கடந்து அவருடைய ரசிகர்களாக இருந்தவர்கள் தற்பொழுது தொண்டர்களாக மாறி இருக்கக்கூடியவர்கள் கிராமங்களிலே திரண்டு நின்று Vijayக்கு வரவேற்பு வழங்குகின்றார்கள். எனவே கடந்த முறை எப்படி திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட நகரங்களுக்கு Vijayயினுடைய பயணம் அமைந்திருந்த பொழுது வழியெங்கும் மக்கள் வெள்ளமாக காணப்பட்ட அவருக்கான உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டதோ, அதே போன்று திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் நகரங்களுக்கு சென்ற பொழுதும் அவருக்கு உற்சாகமான ஒரு வரவேற்பு வழங்கப்பட்டிருந்ததோ, அதே போன்ற ஒரு சூழ்நிலையில் தான் தற்பொழுதும் நாமக்கல் மற்றும் கரூர் நகரங்களிலே Vijayயை வரவேற்பதற்காக அவருடைய ஆதரவாளர்கள் காத்து நிற்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். 10 மணிக்கு மேல்தான் Vijay நாமக்கல் நகரத்திற்கு வருவார், பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது என்பது தெரிந்தும் கூட அதிகாலை 5 மணி முதலே அங்கு ஆயிரக்கணக்கிலே தொண்டர்கள் சேரத் தொடங்கியிருந்தார்கள். தற்பொழுது 1000க்கும் மேற்பட்டவர்கள் அந்த இடத்தில் குவிந்திருக்கக்கூடிய காட்சிகளை காண முடிகின்றது. இது மட்டுமல்ல, நாமக்கலில் உரையாற்றி முடித்த பிறகுதான் Vijay கரூரிலே உரையாற்றுவார். ஆனாலும் கூட கரூரிலும் இப்பொழுது அதிகப்படியான கூட்டம் இருப்பதை காண முடிகின்றது. வழக்கமாக அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் பொழுது என்னென்ன பாரம்பரியங்கள் இருக்குமோ அவை அனைத்தும் மாற்றப்பட்டிருக்கின்றன. தவெக தலைவர் Vijayயினுடைய தேர்தல் பரப்புரையை பார்ப்பதற்காக வரக்கூடியவர்கள் தொண்டர்களாக இருக்கின்றார்கள். 40 வயதை கடந்தவர்களை காட்டிலும் 20 வயதில் இருப்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்றது. இது தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே ஒரு புதுமையான அரசியல் மாற்றத்தை உண்டு செய்யக்கூடிய வகையிலே அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் காலம் காலமாக இருமுனை போட்டி என்பது வலிமையாக இருந்த தமிழகத்திலே ஒரு வலிமைப்பட்ட மும்முனை போட்டியை Vijay ஏற்படுத்துகின்றாரோ என்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாக தமிழக வெற்றி கழக தலைவர் Vijayயினுடைய தேர்தல் சுற்றுப்பயணங்கள் இருக்கின்றன. ஏற்கனவே மாநாடு நடத்தியிருந்த பொழுது அவருக்கு லட்சக்கணக்கிலே தொண்டர்கள் குவிந்திருந்தார்கள். அது மாநாடு எனும் பொழுது தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து தொண்டர்கள் வருவார்கள். Vijay போன்ற ஒரு முன்னணி திரைப்பட நடிகர்களுக்கும் மற்ற மாவட்டங்களில் இருக்கக்கூடியவர்களும் தொண்டர்களாக அந்த மாநாட்டிலே பங்கேற்றுக் கொள்வார்கள். எனவே லட்சக்கணக்கில் கூட்டம் கூடியதில் என்ன ஆச்சரியம் என்றெல்லாம் எதிர்க்கட்சிகள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதாவது Vijay விமர்சிக்கக்கூடிய கட்சிகள். அதையும் கடந்து தற்பொழுது சுற்றுப்பயணத்திற்கு சென்றாலும் Vijay நாமக்கல் செல்லாலும் கரூர் செல்கின்றார். இன்று இதே போன்று ஏற்கனவே பல்வேறு நகரங்களுக்கு சென்றிருந்தால் நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட இடங்களுக்கும், அதே போன்று திருச்சி, அரியலூர், குன்னம், பெரம்பலூர் உள்ளிட்ட நகரங்களையும் தொட்டுச் செல்லக்கூடிய வகையிலே சுற்றுப்பயணங்களை எல்லாம் மேற்கொண்டிருந்தார். ஒவ்வொரு நகரத்திலும் அந்தந்த ஊர்களில் இருக்கக்கூடிய மக்கள் பல்லாயிரக்கணக்கிலே திரளுகின்றார்கள். எனவே தமிழக வெற்றி கழக தலைவர் Vijayயினுடைய இந்த வருகை அரசியல் களத்திலே ஒரு மிக முக்கியமான பேசு பொருளாகி இருக்கின்றது. Vijay இருக்கக்கூடிய அந்த காரை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த லெக்சஸ் காருக்குள் தான் Vijay அமர்ந்திருக்கின்றார். உற்சாகத்தோடு Vijay இன்றும் தன்னுடைய பயணத்தை தொடங்கி இருக்கின்றார். வழக்கம் போன்று இன்றும் சென்னை விமான நிலையத்தில் இன்னும் சற்று நேரத்தில் Vijay இறங்கியவுடன் அங்கே உற்சாகமாக கையசைத்து விட்டு தன்னுடைய தனி விமானத்திலே Vijay புறப்பட இருக்கின்றார். அனைத்தையும் நேரலையிலே நாம் வழங்க இருக்கின்றோம். Vijay இன்னும் சில நிமிடங்களிலே சென்னை விமான நிலையத்தை சென்றடைய இருக்கின்றார். Vijay வாகனம் செல்லக்கூடிய சூழ்நிலையில் அந்த பகுதியில் வரக்கூடிய இளைஞர்களும் Vijayயினுடைய வாகனத்தை பார்த்தவுடன் ஆர்வத்தோடு வரக்கூடிய அந்த காட்சிகளை காணுகின்றோம். மற்றொரு பக்கம் நாமக்கல் நகரத்திலே Vijay உரையாற்றி இருக்கின்ற அந்த திடலில் ஏராளமானவர்கள் குவிந்திருப்பதை பார்க்க முடிகின்றது. வழக்கம் போன்று நாமக்கல்லிலும் கூட இந்த முறை மற்ற நகரங்களுக்கு ஏற்பட்டதை போன்றுதான் அந்த நகரத்திலேயும் தவெக பொறுப்பாளர்களுக்கு கடைசி நேரத்தில் தான் Vijay எந்த இடத்தில் உரையாற்ற அனுமதி கிடைக்கும் என்பது இறுதி செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் நேற்று இரவுதான் அவர்களுக்கு இந்த குறிப்பிட்ட பகுதியிலே Vijay உரையாற்றுவதற்கான அனுமதியினை காவல்துறை மூலமாக பெற்றிருந்தார்கள். அதன் பிறகு கடைசி கட்ட ஏற்பாடுகள் எல்லாம் செய்து முடித்து தற்பொழுது மேல தாளம் உள்ளிட்ட அந்த இசைக்குழு உள்ளிட்டவற்றையெல்லாம் அழைத்து வந்து அவர்கள் உற்சாகத்தோடு நடனமாடிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்பது தமிழக வெற்றி கழக தலைவர் Vijayயினுடைய சுற்றுப்பயணத்தில் எங்கும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இளைஞர்கள், இளம்பெண்கள் என்று வயது வேறுபாடு இல்லாமல் பலரும் அங்கே ஆட்டம் பாட்டம் உற்சாகத்தோடு இருக்கக்கூடிய காட்சிகளை காண முடிகின்றது. குறைந்தபட்சம் ஒரு சட்டமன்ற தேர்தலுக்கு அவர்கள் வாக்களிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தாலும் Vijay போன்ற ஒரு முக்கியமான நபர் அரசியல் களத்தில் அடியெடுத்து வைத்திருக்கின்றார். முதல் தேர்தலில் அவருக்கு நாம் வாக்களிப்போம் என்று முடிவெடுத்தால் கூட அது தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்திவிடும் என்று சொல்லும் விதமாக Vijayயை சந்திக்கக்கூடியவர்கள், Vijayயை பார்க்கக்கூடியவர்கள், Vijayக்காக வரக்கூடியவர்களுடைய கூட்டம் இருக்கின்றது. இன்று Vijay என்ன பேச போகின்றார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு ஒவ்வொரு வாரத்திலும் சனிக்கிழமையிலே ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார். Vijay இன்று சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய நாமக்கல், கரூர் இரண்டுமே முக்கியமான தொழில் நகரங்கள். பல்வேறு காரணங்களால், அரசியல் காரணங்களால், அதாவது அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் எடுத்திருக்கக்கூடிய முடிவுகளால் மிகப்பெரிய தேக்க நிலையை சந்தித்திருக்கக்கூடிய தொழில் நகரங்களாக தற்பொழுது அந்த ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், கரூர் உள்ளிட்ட நகரங்கள் இருக்கின்றன. அதன் அடிப்படையில் அந்த நகரங்களில் மிக முக்கியமான தொழிலாக இருப்பது ஜவுளி உற்பத்தி தொழில். ஜவுளி உற்பத்தியாளர்கள் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கின்றோம், வரி விதிப்பின் காரணமாக பாதிப்புகளை சந்தித்திருக்கின்றோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஏற்கனவே Vijay தன்னுடைய திரைப்படங்கள் மூலமாகவும் திரைப்பட இசை வெளியீட்டு நிகழ்ச்சிகளிலும் கூட பண மதிப்பிழப்பு, GST உள்ளிட்டவற்றுக்கு எதிராக தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தார். இந்த சூழ்நிலையில் தான் வழக்கமாகவே மத்திய அரசின் மீது, பாஜகவின் மீது கடும் விமர்சனங்களை முன்வைக்கக்கூடிய Vijay இன்று இந்த தொழில் நகரங்களுக்கு செல்லும் பொழுது அந்த தொழில் நகரங்களுடைய பிரச்சனை என்பதையும் பட்டியலிட்டு வைத்திருப்பார். எனவே அதை எல்லாம் அவர் குறிப்பிட்டு பேசும் பொழுது பாஜக மீதான அவருடைய விமர்சனம் என்பது இன்னும் கூர்மையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தமிழக வெற்றி கழக தலைவர் Vijayயினுடைய வாகனம் சென்னை விமான நிலையத்தை நெருங்கி இருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்தில் விமான நிலையத்திற்குள்ளாக Vijay செல்ல இருக்கின்றார் என்ற காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். Vijayயினுடைய இந்த சுற்றுப்பயணத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமையில் அவர் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இன்று அவர் மேற்கொள்ளக்கூடிய சுற்றுப்பயணம் என்பது இரண்டு நகரங்கள், கரூர் மற்றும் நாமக்கல் ஆகிய நகரங்கள். நாமக்கல்லிலே முதலில் இன்று காலை தன்னுடைய தேர்தல் பரப்புரையை நிறைவு செய்து கொண்ட பிறகு அதன் பிறகுதான் அடுத்ததாக அவர் கரூருக்கு செல்ல இருக்கின்றார்.
அடுத்தடுத்த வாரங்களிலே குறிப்பாக அடுத்த 5ஆம் தேதி வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களிலே Vijay சுற்றுப்பயணம் செய்ய இருக்கின்றார். விஜயனுடைய அந்த தனி விமானம் தயாராக இருப்பதை பார்க்கின்றோம். தனி விமானத்திலே தான் Vijay புறப்பட இருக்கின்றார். சென்னை விமான நிலையத்தை தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay சென்றடைந்திருக்கின்றார். வழக்கம் போன்று இந்த முறையும் உற்சாகத்தோடு செல்கின்றார். தொண்டர்களை, புதிய தொண்டர்களை சந்திக்க இருக்கின்றார். புதிய நகரத்திற்கு செல்ல இருக்கின்றார். புதிய துணியிலே அரசியல் உரையாற்ற இருக்கின்றார். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயனுடைய அந்த பாதுகாப்பு வாகனங்கள் பின்பக்கம் நிற்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கின்றோம். Vijay இன்னும் சற்று நேரத்தில் இறங்கி வர இருக்கின்றார். தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay தற்பொழுது சென்னை விமான நிலையம் வந்தடைந்திருக்கின்றார். இன்னும் சற்று நேரத்தில் சென்னை விமான நிலையத்திலிருந்து திருச்சி புறப்பட உள்ள நிலையில்தான் வழக்கமான தன்னுடைய அந்த புன்னகையோடு விமான நிலையத்திற்குள் தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தனி விமானத்திலே தமிழ்நாடு முழுவதும் சென்று தேர்தல் சுற்றுப்பயணத்திலே தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார் தவெக தலைவர் Vijay. ஏற்கனவே கடந்த காலங்களிலெல்லாம் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் இதே போன்று தனி விமானம் மூலமாக முக்கிய நகரங்களுக்கு சென்று கிட்டத்தட்ட மண்டல வாரியாக வேட்பாளர்களை அறிமுகம் செய்வார். திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, சேலம், கோயம்புத்தூர், சென்னை என்று ஒவ்வொரு மண்டலமாக அந்த மண்டலத்தில் இருக்கக்கூடிய 20-30 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான தன்னுடைய வேட்பாளர்கள் யார் என்பதை அறிவிப்பு செய்து தேர்தல் பரப்புரையிலே ஈடுபடுவார். அதுபோன்று தனி விமானத்தை பயன்படுத்துவது என்பது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய தேர்தல் யுக்தியாக இருக்கும். தற்பொழுது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயும் அதே போன்ற ஒரு தேர்தல் யுக்தியை, பிரச்சார யுக்தியை கையில் எடுத்திருக்கின்றார். விமானம் மூலமாக திருச்சி உள்ளிட்ட விமான நிலையங்களுக்கு செல்லக்கூடிய Vijay அங்கிருந்து சாலை மார்க்கமாக செல்கின்றார். சாலையில் செல்லக்கூடிய வழியெங்கும் தொண்டர்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு வழங்குகின்றார்கள். விஜயை பொறுத்தவரை ஒவ்வொரு சனிக்கிழமையையும் அவர் ஆர்வத்தோடு எதிர்கொள்ள தொடங்கி இருக்கின்றார் என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. விமான நிலையத்தினுடைய பணியாளர்கள் கூட விஜயோடு ஆர்வத்தோடு அங்கே செல்ஃபி எடுத்துக்கொண்ட அந்த காட்சிகளை பார்த்தோம். அவர்களோடு Vijay நின்று செல்ஃபி எடுத்துக்கொண்டார், புகைப்படம் எடுத்துக்கொண்டார். அதன் பிறகு தற்பொழுது Vijay புறப்பட்டு செல்லக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். வீட்டிலிருந்து புறப்படும் பொழுதே தொண்டர்கள் நிற்கின்றார்கள். வரக்கூடிய சாலைகளிலே தொண்டர்கள் பின்தொடர்ந்து வருகின்றார்கள். விமான நிலையத்தில் இறங்கினால் அங்கே அவரோடு புகைப்படம் எடுத்துக் கொள்வதற்கு விமான நிலையத்தினுடைய பணியாளர்கள் போட்டி போடுகின்றார்கள். அதன் பிறகு திருச்சியில் இறங்கி வெளியில் வரும் பொழுது வேண்டாம் என்று சொன்னாலும் நூற்றுக்கணக்கிலே தொண்டர்கள் திருச்சி விமான நிலையத்திற்கு முன்பாக வந்து குவிகின்றார்கள். அந்தந்த நகரத்திற்கு செல்வதற்காக திருச்சியிலிருந்து புறப்பட்டு செல்லும் பொழுது வழியெங்கும் தொண்டர்கள் நிற்கின்றார்கள். ஒரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தினர் 10 இடங்களிலே வரவேற்பு ஏற்பாடுகள் செய்தால், அதற்கு அப்பால் பொதுமக்கள் கிராமங்களில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய ஊரின் வழியாக செல்லக்கூடிய விஜய்க்கு கட்டாயம் நாங்கள் வரவேற்பு கொடுத்தே தீர்வோம் என்று அவர்கள் 100 இடங்களிலே நின்று கொண்டு வரவேற்பு கொடுக்கின்றார்கள் என்று ஒவ்வொரு சனிக்கிழமையும் Vijay பல்லாயிரக்கணக்கானவர்களை சந்தித்துக் கொண்டே இருக்கின்றார். இவையெல்லாம் விஜய்க்கு ஒரு தேர்தலை எதிர்கொள்வதற்கான நம்பிக்கையை வழங்கி கொண்டிருக்கின்றன என்பதை பார்க்க முடிகின்றது. விஜயினுடைய அந்த தனி விமானம் இன்னும் சற்று நேரத்தில் புறப்பட இருக்கின்றது. தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay வழக்கமான அந்த தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிய பிறகு வழக்கம் போன்று இந்த முறையும் வெள்ளை சட்டை அணிந்து செல்லக்கூடிய அந்த காட்சியை பார்க்கின்றோம். தவெக தொண்டர்கள் ஒரு பக்கம் உற்சாகத்தோடு நாமக்கல் நகரிலே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay இன்று என்ன பேச போகின்றார், யாரை விமர்சிக்கப் போகின்றார், எப்படி விமர்சிக்கப் போகின்றார், என்ன தொனியிலே பேச போகின்றார், ஒவ்வொரு முறையும் தன்னுடைய தொனியை மாற்றி மாற்றி குறிப்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடர்பாகவும் அவருடைய விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார். ஏற்கனவே மாநாட்டில் ஒரு கருத்தை சொன்னார், அதன் பிறகு அதை மாற்றிக்கொண்டு தற்பொழுது மதிப்போடு நான் முதலமைச்சரை குறிப்பிடுகின்றேன் என்று தொனியிலே விமர்சனத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார். இளைஞர்களை கவரக்கூடிய விதத்திலே தன்னுடைய தேர்தல் பரப்புரையை Vijay மேற்கொண்டு வருகின்றார் என்பதையும் பார்க்க முடிகின்றது. Vijay க்கு ஆதரவாக, Vijay க்கு எதிர்ப்பாக என்று சமூக வலைதளங்களில் எழுதப்படக்கூடிய பதிவுகள் ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் சனிக்கிழமையில் Vijay பேசி முடித்தால் அதுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி அடுத்த வாரம் சனிக்கிழமை வரை Vijay தொடர்பான கேள்விகள் முக்கிய அரசியல் தலைவர்களை துரத்தியபடியே இருக்கின்றன. அதுபோன்ற விமர்சனங்களை Vijay துணிச்சலோடு முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார். தமிழகத்திலே ஒன்று திமுகவை சார்ந்து அதிமுகவை விமர்சிக்க முடியும், அல்லது அதிமுக அணியில் இருந்து கொண்டு திமுகவை விமர்சிக்க முடியும். அதிமுக திமுக என்ற இரண்டு கட்சிகளுடைய தயவு இல்லாமல் மற்ற கட்சிகளை விமர்சிப்பது என்பது சாத்தியமற்றது, சாதாரணமானது கிடையாது என்பது அரசியல் களத்தில் சொல்லப்படாத ஒரு செய்தியாக இருக்கின்றது. ஒன்றிரண்டு கட்சிகள் மட்டும்தான் அதற்கு விதிவிலக்காக கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக இரண்டு கட்சிகளையும் ஒரு சேர விமர்சிக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக Vijay போன்ற திரைப்பட பின்னணியோடு ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி திரைத்துறை என்பது தன்னுடைய வருவாய்க்கான ஒரு ஆதாரமாக இருந்த ஒருவர் இத்தனை துணிச்சலோடு அரசியல் கட்சியை தொடங்கியது மட்டுமல்ல, அதன் பிறகு அதிமுக திமுக இரண்டு கட்சிகளையும் ஒரு சேர விமர்சித்துக் கொண்டிருக்கின்றார் என்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக Vijay எம்ஜிஆரை கையில் எடுத்தது மட்டுமல்ல, தன்னுடைய மாநாட்டு உரையிலே அதிமுகவை குறிப்பிட்டு பேசக்கூடிய பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருந்தார். எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி தற்பொழுது யாருடைய பாதுகாப்பில் இருக்கின்றது என்று கேள்வி எழுப்பியிருந்தார். அப்படிப்பட்ட தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் Vijay இன்று செல்லக்கூடிய மாவட்டங்கள் நாமக்கல் மற்றும் கரூர். இரண்டு மாவட்டங்களுமே மேற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள், தமிழ்நாட்டினுடைய கொங்கு மண்டலத்தினுடைய மிக முக்கியமான மாவட்டங்கள். கொங்கு மண்டலத்தினுடைய நுழைவு வாயில்களாக பார்க்கப்படக்கூடிய கரூர் மற்றும் நாமக்கல் மாவட்டத்திலே Vijay இன்று உரையாற்றுகின்றார். நாமக்கல் என்பது எந்த கட்சியினுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி என்பது அனைவருக்கும் தெரியும். அதாவது மேற்கு மாவட்டங்கள் எந்த அரசியல் கட்சியினுடைய ஆதிக்கத்தில் இருக்கின்றது என்பது அனைவருக்கும் தெரியும். மேற்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய சட்டப்பேரவை தொகுதிகளில் பெரும்பான்மையாக வெற்றி பெறக்கூடியவர்கள் தான் தமிழ்நாட்டிலே முதலமைச்சராகவோ அல்லது குறைந்தபட்சம் வலிமையான எதிர்க்கட்சி தலைவராகவோ அந்த வரிசையில் அமர முடியும் என்ற சூழ்நிலையில் தான் மத்திய மண்டலத்திலும் டெல்டாவிலும் மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டி மிகப்பெரிய அளவில் அரசியலில் பேசு பொருளாக்கியிருந்த Vijay.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.